முருகா சரணம். ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே திருவடிகள் போற்றி. ஸ்ரீ சிவ நாராயண சுவாமியே திருவடிகள் போற்றி. ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே திருவடிகள் போற்றி. சூரிய பகவான் வழிபாடு தரும் நன்மைகள் என்ன, சூரியனார் கோயில் தரும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் காண்போம். சுகத்தை கொடுக்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவகிரகத்தின் நாயகா போற்றி போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி. தஞ்சாவூர் கும்பகோணத்தை சுற்றி நவகிரக கோயில்கள் அமைந்திருக்கின்றன. காலையில் நாம் கண் விழித்ததும் விடியலில் சூரியனை உதிப்பதை பார்க்கிறோம். ஒரு நாளின் தொடக்கம் என்பது சூரியனிலிருந்து தான் தொடங்குகிறது. அதேபோல் நவ கிரகங்களில் சூரியனும் ஒரு கிரகம். நவகிரகங்களில் முதன்மையான கிரகமும் கூட. கும்பகோணம் ஆடுதுறைக்கு அருகில் அமைந்துள்ளது சூரியனார் கோவில். இது குலோத்துங்க சோழனின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம் என்கின்றன கல்வெட்டு குறிப்புகள். காலவ முனிவர் என்பது முக்காலமும் அறிந்தவர். வரக்கூடிய காலத்தில் தனக்கு தொழுநோய் ஏற்படும் என்பதை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்தார் காலவ முனிவர். இதற்கு என்ன பரிகாரம் என்பதையும் அவர் அறிந்து வைத்திருந்தார். அதன்படி நவகிரகங்களை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டார். அவரின் நெடுநாள் தவத்துக்கு பலன் கிடைத்தது. நவகிரகங்களும் முனிவருக்கு காட்சி தந்து அருளினர். கூடவே தொழுநோய் ஏற்படாதிருக்க வரமும் அளித்தனர். இதில் பிரம்மா கடும் கோபம் கொண்டார். நான் எழுதி வைத்த விதியை நீ மாற்றுகிறாயா என காலவ முனிவர் மீது ஆவேசம் கொண்டார். அந்த ஆவேசம் நவகிரகங்கள் மீது திரும்பியது. காலவ முனிவர் அடைய வேண்டிய துன்பங்களை நீங்கள் அடைவீர்கள் என பிரம்மா சாபமிட்டார். இந்த சாபத்தால் நவகிரகங்கள் நடுநடுங்கி போனார்கள். பிரம்மாவிடமே முறையிட்டார்கள். சாப விமோச்சனம் அளிக்கும்படியும் வேண்டினார்கள். திருமங்கலங்குடி செல்லுங்கள், அங்கே உள்ள பிராணநாதரை வணங்கி வாருங்கள், விமோச்சனம் பெறுவீர்கள் என அருளினார் பிரம்மா. அதன்படி திருமங்கலக்குடி வந்து நவகிரகங்கள் அருகில் உள்ள வனத்திலிருந்து தவம் புரிய தொடங்கினார்கள். விநாயக பிரதிஷ்டை செய்து விநாயகரையும் சிவனாரையும் நினைத்து தவம் மேற்கொண்டார்கள். அவர்களுக்கு சாப விமோச்சனம் அளித்தருளினார் சிவனார். நவகிரகங்களும் தவமிருந்து வரம் பெற்ற தலத்தில் காலவ முனிவர் சூரியனாருக்கு ஆலயம் ஒன்றை எழுப்பினார். மனைவியர் பிரத்யுக்ஷா, உஷ் உஷா ஆகியோருடன் சூரியனார் இங்கே அழகுற கோயில் கொண்டிருக்கிறார். சூரியனார் கோயிலை சுற்றி மற்ற எட்டு கிரகங்களின் கோவிலும் கொண்டிருக்கின்றன. கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம், திருநள்ளாறு சனீஸ்வர திருத்தலம், ஆலங்குடி குருஸ்தலம், திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம், கீழப்பெரும்பள்ளம் கேதுஸ்தலம், திருவெங்காடு புதபகவான் ஸ்தலம், திங்களூர் சந்திர பகவான் ஸ்தலம், வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய் பகவான் ஸ்தலம் முதலான ஸ்தலங்கள் அமைந்திருக்கின்றன. சூரியனார் கோவிலின் தல விருட்சம் எருக்கு. இவருக்கு செந்நிற வஸ்தங்கள் வஸ்திரங்கள் சாத்தி வேண்டிக் கொள்வது நற்பலன்களை வழங்கும். தாமரை மற்றும் எருக்கம் பூக்களை சூரிய பகவானுக்கு சார்த்தி வேண்டிக் கொண்டால் தோஷங்கள் அனைத்தும் விலகும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்யலாம். நம் வாழ்க்கையே இணக்கச் செய்வார் சூரிய பகவான். மேலும் ரவா அல்லது கோதுமையால் செய்த உணவை நெய்வேத்தியம் செய்தும் வேண்டிக் கொள்வது மகத்தான பலன்களை வாரி வழங்கும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். சூரிய பகவானை வழிபட சூரியன் உதிக்கும் போது மற்றும் சூரியன் மறையும் போதும் சூரியனுக்குரிய மந்திரங்களை ஜபித்து சூரியனை லட்சுமி நாராயணனாக பாவித்து வணங்கலாம். உச்சி வெயிலில் உள்ளங்கைகளை சூரியனை நோக்கி காட்டக்கூடாது. காலை மாலை நேரங்களில் சூரிய பூஜை செய்யலாம். சூரிய வழிபாடு செய்முறை. சூரிய உதயத்தின் போது கிழக்கு திசையை நோக்கி நின்று சூரியனை பார்த்து சூரிய மந்திரங்களை ஜபித்து அவருக்கு பிரியமான நைவேத்தியங்களை வைத்து வணங்கவும். சூரிய அஸ்தமனத்தின் போது மேற்கு திசையை நோக்கி நின்று சூரியனை பார்த்து சூரிய மந்திரங்களை ஜபித்து அவருக்கு பிரியமான நைவேத்தியங்களை வைத்து வணங்கவும். வழிபாட்டு முறை. சூரியனை லட்சுமி நாராயணனாக பாவித்து அவருக்கு தேவையான அபிஷேக ஆராதனைகள் செய்யவும். மந்திரங்கள். சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை குருவிடமிருந்து உபதேசம் பெற்று ஜபித்து வழிபடலாம். உச்சி வெயில். உச்சி வெயிலில் சூரியனை வழிபடக்கூடாது. சூரிய பகவானின் நன்மைகள். சூரிய பகவானை வழிபட சகல நன்மைகளும் கிடைக்கும். சூரிய பகவானை வழிபட்டு சகல தோஷங்களும் நீங்கும். சூரிய பகவானை வழிபட்டு வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சூரிய பகவானை வழிபட்டு ஆரோக்கியம் கிடைக்கும். சூரிய பகவானை வழிபட்டு நல்ல பலன் கிடைக்கும். சூரிய பகவான் பற்றிய தகவல்கள் மற்றும் சூரிய பகவானின் அருளை முழுமையாக பெற சூரிய பகவானை வழிபாடு செய்வோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் நம் முன் நிற்கும் எதிரியாக இருந்தாலும் சூரியனை போல் நின்று அவர்களை காலி செய்துவிடலாம். சூரியன் மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்துக்கே ஆற்றலை தரக்கூடியவர் இவர்தான். இவரை வழிபடுபவருக்கு நிச்சயம் போதுமான ஆற்றலை தந்து வெற்றி பெறச் செய்வார். காலையில் சொல்ல வேண்டிய சூரிய மந்திரம். சூரிய மந்திரத்தை தினமும் காலையில் சொல்லி வர மனம் மற்றும் உடல் பலத்தை பெறுவதோடு அனைத்து வித நோய்களும் நீங்கி நலம் பெறலாம். சூரிய வழிபாட்டுக்கான மந்திரம். நாளை உண்டாகும் சூரிய தேவனை தியானிக்கிறேன். எனக்கு உயர்ந்த புத்தியை கொடுங்கள். மேலும் சூரிய பகவான் என் மனதை ஒளிர செய்யட்டும். ஆதித்யாய வித்மகே மார்தண்டாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாய வித்மகே மாதந்திராய தீமகி தந்தோ சூரிய பிரச்சோதயாத் ஆகும். சூரிய காயத்ரி. ஓம் அஸ்தவஜாய வித்மகே பாச அஸ்தாய தீமகி தந்தோ சூரிய பிரச்சோதயாத். காயத்ரி மந்திரம். ஓம் பாஸ்கராய வித்மகே துவாகாராய தீமகே தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சூரிய பகவான் மந்திரம். காசினி இருளை நீக்கும் கதிரொளிகளாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற பூசி போடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மாகிரி வலமாய் வந்து நேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. இந்த அற்புத சூரிய துதி தூய தமிழில் கூறப்பட்டுள்ளது. தினமும் காலையில் நீராடிவிட்டு கிழக்கு திசை பார்த்து நின்று சூரிய பகவானை பார்த்து பத்து முறை சொல்ல அனைத்து நோய்களும் தீர்ந்து உடல் மற்றும் மனோபலம் பெறலாம். சூரிய மந்திரம் நம் மனதை ஒழுங்குபடுத்தி அமைதியையும் நற்சிந்தனையையும் தரும். அதேபோல் சூரிய நமஸ்காரம் நம் உடலை வளப்படுத்தி வந்த நோயிலிருந்து எந்த நோயாக இருந்தாலும் நம்மை காக்கும், மிக உன்னதத்தை தரக்கூடியதாக இருக்கும். சூரிய பகவான் விரதம் இருப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள் ஏதேனும் ஒன்று, ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றி கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் வைத்திருக்கும் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிப வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல் தெளிக்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்ந்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன் பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். வேறு ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுவதும் சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்துக்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். பலன்கள்: சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நீடிக்கும், கொடிய நோய்கள் ஏதும் அண்டாது, முகத்தில் ஒரு வசீகரம் உண்டாகும், சமீபத்தில் பிறர் மதிக்கின்ற சூழ்நிலை ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரீகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிராளி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதம். மனச்சோர்வையும் நோய்களையும் தீர்த்து உடலுக்கு சக்தி தரும் அபூர்வ தெய்வம் ஒளிக்கடவுள் சூரிய பகவானே திருவடிகள் சரணம். ஒளிக்கடவுள் சூரிய பகவானே போற்றி போற்றி. சூரிய பகவானே போற்றி போற்றி. சூரிய பகவானே போற்றி போற்றி. சூரிய பகவானே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும். சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி. சூரிய பகவானின் மந்திரங்களை டிஸ்கிரிப்ஷனில் சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நன்றி.